கொடைதாராய் எனப்போரில் கர்ணனிடம் போய் கேட்டான். கொடுத்த கர்ணன் விடைதாராய் எனக் கேட்டான். வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். படைதாராய் எனக் கேட்ட துரியனை தன் தலைமாட்டில் பாராவேந்தன் கடைதாராய் எனக் கேட்டு காலடியில் நின்றார்க்கே களங்கண்டானே. கால் பகுதியில் இருக்கிற அர்ஜுனனை பார்க்கிறார். Arjuna வா வா வா, எப்பொழுது வந்தாய் என்று பகவான் கேட்கிறார். கேட்ட அடுத்த நொடி துரியோதனன் சொல்லுகிறார், நானும் தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஓ, நீனும் வந்திருக்கிறாயா? என்ன இரண்டு பேரும் வந்திருக்கிறீர்களே, ஏதாவது சமாதானம் பேசலாமா? அதெல்லாம் இல்லை, போருக்கான படைபலத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். எப்படி கர்ணனுக்காக தன்னுடைய விஸ்வரூப கோலத்தை காட்டினாரோ அதுபோல எனக்கு நீங்கள் நிச்சயமாக என்ன தர வேண்டும்? உங்களுடைய திருவடியை தர வேண்டும். திருவடிக்கு அருகிலேயே நான் அமர்ந்திருக்கிறேன், எங்களுக்கு நீங்கள் வெற்றியை தேடி தர வேண்டும். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யா அபிநவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனின் krishna அந்தாதி பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். அந்த வகையிலே krishna பரமாத்மா செய்த பல்வேறு லீலைகள், அவருடைய அதிசயங்கள், அவருடைய அற்புதங்கள், அவர் எவ்வாறு தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் செய்தார் என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இறைவனை யார் முழுமையாக நம்பி இருக்கிறார்களோ, இறைவனை யார் முழுமையாக சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் தரக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளை, இறைவன் தரக்கூடிய மிகப்பெரிய புகழினை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அதற்கு முழு உதாரணமாக கவியரசர் தன்னையே சொல்கின்றார். அந்த வகையிலே இந்த பாடலிலே இரண்டு செய்திகளை நமக்கு தருகின்றார். ஒன்று கர்ணனுடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதி, மற்றொன்று அர்ஜுனன் எவ்வாறு சரணாகதி அடைந்தான் என்பதற்கான பகுதி. கொடைதாராய் எனப்போரில் கர்ணனிடம் போய் கேட்டான். கொடுத்த கர்ணன் விடைதாராய் எனக் கேட்டான். வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். படைதாராய் எனக் கேட்ட துரியனை தன் தலைமாட்டில் பாராவேந்தன் கடைதாராய் எனக் கேட்டு காலடியில் நின்றார்க்கே களங்கண்டானே என்று சொல்கிறார். கடைசியிலே கர்ணனுடைய வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதியிலே அவனுடைய தர்மம் அவனை காத்தது. தர்மோ ரக்ஷித ரக்ஷத என்று சொல்வார்கள். யார் தர்மம் செய்கிறார்களோ அந்த தர்மம் அவர்களை காக்கும், தர்மம் தலை காக்கும் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி நாம் செய்கிற உதவி, நாம் செய்கிற நற்செயல்கள், நாம் செய்கிற நல்ல வார்த்தைகள், இவையெல்லாம் நிச்சயமாக நம்மை பின்தொடர்ந்து வந்து நம்மை காப்பாற்றும். அந்த வகையிலே தான் எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய தேரினுடைய சக்கரத்தை தூக்கி நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கர்ணனை பார்த்து நிராயுதபாணியாக அவன் மேலே ஆயுதங்களை அர்ஜுனன் எறிகின்றான். அது பகவானுடைய சித்தம்.
அப்படி எரிந்தாலும் கூட அவனுடைய உயிர் போகாமல் அங்கே இருக்கிறது, தத்தளித்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன என்பதை அறிந்த பகவான் அவனிடத்திலே சென்று, உன்னிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தர்மங்களையும் எனக்கு தா என்று கேட்டான். அப்பொழுது கர்ணன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, இறக்கின்ற தருவாயிலே என்னிடத்திலே இருக்கின்றதை கேட்டாயே என்று சொல்லி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமாக கொடுத்தான். அருமையாக வில்லிபுத்தூரார் பாடுவார், செய் புண்ணியம் என்று பாடுவார். செய்து செய் புண்ணியம் என்று சொன்னால் செய்த புண்ணியம், செய்கின்ற புண்ணியம், செய்ய போகிற புண்ணியம். அப்படி எல்லா புண்ணியங்களையும் சேர்த்து கர்ணன் கொடுத்தான். கொடைதாராய் என போரில் கேட்டு, கொடைதாராய் என போரிலே கேட்கிறான். எம்பெருமான் போய் கர்ணனிடத்திலே கேட்கிறான். கேட்டவுடனே இறைவன் என்ன செய்தான்? தர்மத்தை வாங்கி கொண்டு அவனுக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறான். கொடுத்த கர்ணன் விடைதாராய் என கேட்டான். வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். அவனுக்கு எல்லா ரகசியமும் தெரிந்த பிறகும் கூட தனக்கு உணவு கொடுத்த, தனக்கு வாழ்க்கை கொடுத்த, தனக்கு இந்த உயர்ந்த இடத்தை கொடுத்த துரியோதனனுக்காகத்தான் அழிய வேண்டும் என்கின்ற ஒரே சிந்தனையிலே தன்னுடைய உயிரை கொடுத்தான். விடைதாரா என கேட்டான், வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். இது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதியிலே தர்மத்திற்காக, தர்மத்தை காப்பாற்றுவதற்காக, தர்மத்தை இந்த உலகத்திலே நிலைநிறுத்துவதற்காக மாற்றான்படையிலே போய் தெரியாமல் சேர்ந்து வாழ்க்கையை முழுவதுமாக அழித்த அந்த கர்ணனுக்கும் கூட எம்பெருமான் என்ன செய்தார்? தன்னுடைய விஸ்வரூப கோலத்தை காட்டினார். அடுத்ததாக ஒரு செய்தி வருகிறது. போர்க்களம் என்று முடிவாகிவிட்டது. பகவானுடைய தூது தோற்று போய்விட்டது. போர்க்களம் என்று முடிவான பிறகு இரண்டு பக்கத்து அரசர்களும், தர்மரும் சரி, அந்த பகுதியிலே துரியோதனும் சரி, பாண்டவர்களும் சரி, கௌரவரும் சரி, பல தேசத்து மன்னர்களிடத்திலே சென்று தங்களுக்கான ஆயுத பலத்தை, படை பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக ஒருவராக தேடிச் செல்லுகிறார்கள். அதே போலத்தான் krishna பரமாத்மாவிடத்திலும் இரண்டு பேரும் வருகிறார்கள். இரண்டு பேரும் வருகிற நாள், வருகிற நேரம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட பகவான் தன்னுடைய படுக்கை அறையிலே பஞ்சனையின் மேலே அப்படி தூங்குவது போல படுத்து நடித்து கொண்டிருக்கிறார். படுத்து கொண்டிருக்கிறார், தூங்கி கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள முடியாத வண்ணம் அவர்களுடைய காவல்காரர்கள், அவர்களுடைய வீரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனன் உரிமையோடு உள்ளே வருகிறான். பார்க்கிறான். பகவான் போத துயில் கொள்ளும் நாரணன் என்று சொல்லுவாரே பாரதி, அந்த மாதிரி அவன் போத துயில் கொண்டிருக்கிறான். இறைவன் தூங்குகிறான் என்பதனாலே அர்ஜுனன் என்ன செய்தான்? எம்பெருமானுடைய திருவடியினுடைய பக்கத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுகிறான். அந்த திருவடியை தரிசனம் செய்யலாம், இது ஒரு நல்ல வாய்ப்பு. எம்பெருமானுடைய திருவடிக்கு அருகிலே வந்து அமர்ந்து கொள்ளுகிறான்.
இவன் வந்து அமர்ந்து கொண்ட அடுத்த நொடியிலே துரியோதனன் வேகமாக படை வீரர்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு உள்ளே வருகிறான். அர்ஜுனனை பார்க்கிறான். பகவான் படுத்து கொண்டிருக்கிறார், தூங்கி கொண்டிருக்கிறார். அவனும் காலடியிலே போய் அமரலாம். ஆனால் அவனுடைய கர்வம், அவனுடைய ஆணவம், எப்படி போய் நான் அவன் பாதத்திலே அமர்வது என்று சொல்லி தலைமாட்டிலே வந்து படுத்துக் கொள்கிறான். தலைமாட்டிலே வந்து உட்கார்ந்து கொள்கிறான். தலைமாட்டிலே உட்கார்ந்து கொண்ட உடனே இவர்கள் இரண்டு பேரும் வந்ததை அறிந்த பகவான் அப்படி மெதுவாக கண்ணை விழித்து கால் பகுதியில் இருக்கிற அர்ஜுனனை பார்க்கிறார். arjuna, வா வா வா, எப்பொழுது வந்தாய் என்று பகவான் கேட்கிறார். கேட்ட அடுத்த நொடி துரியோதனன் சொல்லுகிறான், நானும் தான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஓ, நீனும் வந்திருக்கிறாயா? என்ன இரண்டு பேரும் வந்திருக்கிறீர்களே, ஏதாவது சமாதானம் பேசலாமா? அதெல்லாம் இல்லை, போருக்கான படைபலத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். போருக்கான படைபலத்தை பெற வந்திருக்கிறீர்கள், யார் முதலிலே கேட்கப் போகிறீர்கள் என்று கேட்டவுடன் துரியோதனன் சொன்னான், நான் தான் மூத்தவன், ஆகையினாலே எனக்குத்தான் அதற்கான உரிமை இருக்கிறது என்று கேட்டான். அர்ஜுனன் அப்படியே கேட்டுக்கொள்ளட்டும். பகவான் சொன்னார், இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, ஆயுதமே ஏந்தாத நான் ஒரு பகுதி, மற்றொன்று என்னிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைபலங்கள், அது ஒரு பகுதி. இதில் ரெண்டு எது வேண்டும் உனக்கு என்று முடிவு செய்து எடுத்துக்கொள். ஆயுதமே ஏந்தாத உன்னை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய முடியும்? உன்னுடைய அத்தனை படைபலத்தையும் எனக்கு தந்துவிடு என்று சொல்லி துரியோதனன் கேட்கிறான். கேட்ட உடனே பகவான் ஒத்துக்கொண்டார். அர்ஜுனனை பார்த்து புன்னகையோடு என்னப்பா என்று கேட்டார். பகவானே, ஆயுதங்கள் எல்லாம் தேவையில்லை, உங்களுடைய அருகாமை, உங்களுடைய அருகிலே நாங்கள் இருந்து கொண்டால் போதும், நீங்கள் எங்கள் அருகிலே இருந்தால் போதும், அத்தனையும் ஜெயமாகிவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது எனக்கு. ஆகையினாலே நீங்கள் எங்களோடு இருங்கள் என்று கேட்கிறான். இதுதான் அங்கே இருக்கிற செய்தி. படைதாராய் என தலைமாட்டில் துரியனைத்தன் பாரா வேந்தன் கடைதாராய் என கேட்டு காலடியில் நின்றார்க்கே களங்கண்டானே. கடைதாராய் என்று சொன்ன உடனே முழுமையாக உன்னை நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம், உங்களையே சரணாகதி அடைகிறோம், உங்களிடத்திலேயே நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியை அர்ஜுனன் மூலமாக பதிவு செய்கிறார். கர்ணன் மூலமாக பதிவு செய்த அதே பாடலிலே பின்பகுதியிலே எப்படி கர்ணனுக்காக தன்னுடைய விஸ்வரூப கோலத்தை காட்டினாரோ அதுபோல எனக்கு நீங்கள் நிச்சயமாக என்ன தர வேண்டும், உங்களுடைய திருவடியை தர வேண்டும். திருவடிக்கு அருகிலேயே நான் அமர்ந்திருக்கிறேன், எங்களுக்கு நீங்கள் வெற்றியை தேடி தர வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே எத்தனை ஆயிரம் ஆயுதங்கள், எத்தனை ஆயிரம் படை வீரர்கள், காலாட்படையாக இருக்கட்டும், குதிரைப்படையாக இருக்கட்டும், யானைப்படையாக இருக்கட்டும், எத்தனையாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒருவனுக்கு அது சமமாகவே ஆகாது. ஆகையினாலே அதை புரிந்து கொண்ட அர்ஜுனன் தான் வெற்றி பெற்றான். கடைதாரா என கேட்ட அவர்களுக்காகவே அந்த களத்தை அவன் கண்டு வெற்றி தேடி தந்தான். கொடைதாராய் என போரில் கர்ணனிடம் போய் கேட்டான். கொடுத்த கர்ணன் விடைதாராய் எனக் கேட்டான். வெஞ்சோற்றுக்காக அவன் வெந்தழிந்தான். படைதாராய் எனக் கேட்ட துரியனைத்தன் தலைமாட்டில் பாராவேந்தன் கடைதாராய் எனக் கேட்டு காலடியில் நின்றார்க்கே களங்கண்டானே. அந்த திருவடி அத்தகைய அற்புதமான திருவடி. அதை யார் பற்றி கொள்கிறார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் கூடவே இருந்து ஒவ்வொரு நாளும் வெற்றியை தருகிறார். நாமும் இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வோம். இறைவன் திருவடியே நம்பி இருப்போம். சரணாகதி அடைவோம். எல்லா நாளும் எல்லா நேரங்களிலும் எல்லா செயல்களிலும் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.